பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி ஒரு மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாசமச்ச ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி.
ஊர்கோலம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
அவ வாராடி தேருக்குள்ள
தேருக்குள்ளே தேருக்குள்ளே.
பூவால தோள் மீது போட.
பல்லாக்கு குதிரையிலே பவனி ஒரு மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாசமச்ச ராசாத்தி, பாசமச்ச ராசாத்தி. போடாத வேஷ பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரை பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷ பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரை பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு
பல்லாக்கு குதிரையிலே பவனி ஒரு மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி, எரு சொக்கரி பாசமச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
போடாத வேஷ பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரை பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷ பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரை பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு. வேறென்ன வாரென்ன வெறுப்பான ஆளென்ன நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிட பாசவச்ச ராசாத்தி.
பவனி ஒரு மீனாட்சி. பாசவச்ச ராசாத்தி.
ஊர்கோலம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட.
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிட பாச வச்ச ராசாத்தி, பாச வச்ச ராசாத்தி.
ராசாத்தி.
நல்லா அட்டமலை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இசை. நம்ம அந்த பாடலுக்கு கைதட்டுன்னு ஒன்று கிடைக்குதுன்னா அது முழுக்க முழுக்க மாப்பிள்ளை ரஞ்சித் அவர்களே சேரும். ஏன்னா ஒரு சில பாட்டில் என்ன நடை இருக்கோ அந்த நடையோ. ஆனால் அதில் ஒரு விஷயம் மாப்பிள்ளை, உன்னையெல்லாம் சந்திக்கணும்னா 2 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிட்டே வரணும். ஏற்கனவே 2 பாட்டில் ஏற்றிட்டே வந்திருக்கேன், இன்னும் 2 பாட்டில் ஏற்றணும் போல. நியாயமா நீங்களாம் ஐயா இளையராஜா கூப்பில் இருக்க வேண்டிய ஆளுங்க, எங்கள்கிட்ட சிக்கிக்கிட்டே நினைக்கிறேன். இல்லை அது உண்மை. அந்த அடிப்படையில் இப்பொழுதாவது அந்த கோமாளி வாயை திறக்கிறாரா நாராயணா? ஏயா போயாவா? நேரத்தை நீ வண்டி எடுத்து கிளம்பி இருக்கணும், என்னமா நீ உள்ள இருக்க?
அப்படி அப்படி சொல்ற அப்படின்னா என்ன காரணம்?
எவ்வளவு ஆணவம் எவ்வளவு. அப்ப பாத்தீங்களா நீங்க நம்பலையில ராஜா பாட்டு போட்ட திமிர்லானே இந்த ஆளு உட்காந்துக்கிறாரு.
திமுரு. உனக்கெல்லாம் நான் சோப்பு போடணுமா அப்படின்னு தென்னாவட்டு.
இன்னொரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல எங்க மாமா ராதாகிருஷ்ண மாமா, எங்க அண்ணன் மருதமணி அண்ணனுக்கு பப்புனாலாம் சொல்லி கொடுத்து மேடை குட்டியார்ல.
அப்புறம்
இன்னும் இந்த ரகசியமா தெரியாம இவர் கூட இத்தனை வருஷமா பயணிக்கிறீங்களே.
தெரியாதே.
முதல்ல இவருக்கு கொடுத்தது ராஜபாட்டு பாடம் தான் கொடுத்தாரு. அண்ணன் மருதமணி அண்ணனுக்கு ராஜபாட்டு பாடம்லாம் கொடுத்துட்டாரு.
சரி
கொடுத்து திருச்சுழி பக்கத்தில் ஒரு ஊரில் அரங்கேற்றம் பண்ண மேடெல்லாம் தயாராகிடுச்சு.
சரி.
சரி மேடை தயாராகிடுச்சு, ஒரு தடவை மேக்கப் போட்டு பார்த்துக்கோம்னு எங்கள் அண்ணன் மருதமணி அண்ணனுக்கு மேக்கப் போட்டு பார்க்க, அதோட மாரடைப்பு வந்து விழுந்தவர் தான் என் மாமன். அதுக்கப்புறம் அவர் மீண்டு வர்றதுக்கே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அவ்வளோ.
அதுக்கப்புறம் இல்லைப்பா நீ பார்க்குற வேலைக்கு இதுவே போதும், நீ கீர்த்தி சுரேஷாவே இருந்துக்க அப்படின்னு சொல்லி கூட்டியாந்துட்டார். அப்போ ஒரு தண்ணிகரற்ற நீ கலைஞனை நீ ராஜபாட்டை மேடை ஏற விடாம நீ கைக்குள்ளே அடக்கி வச்சிருக்கேன்னா உனக்கு எவ்வளவு வன்மா இருக்கணும்.
அவர் திறமை உள்ள ஆளை ராஜபாட்டு போட விடாம நீ என்ன, அது என்ன வேஷம்?
சரி அதை விட்டுக்க.
கீர்த்தி சுரேஷா அந்த வேஷம் போடுற காட்டி வச்சிருக்காப்ல.
சரி ஏன் வருமா சோ வாயை திறந்து சோ போட மாட்டாராமா? சரி சோ போடணும். இருந்தாலும் மேலும் உருவி இந்த பெண்மணியால் வர்ணிக்க வேண்டால் காட்டுக்குள்ளே குயிலன் காண முருந்திய இந்த காட்டுக்குயிலை ஒருமுறை வர்ணத்தை விட்டு பிறகு இவர் சோ போடுவாரா என்ற நம்பிக்கை அடிப்படையில் காத்திருக்கலாம். நாராயணா. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான், தவளை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான், தவளை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான்.
பாடத்த ஆடத்த
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள் பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான், தவளை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான்.
ஆடத்த
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோமன்னு எண்ணிக்கொள்ளடா. பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் தோட்டம் வச்சவ தண்ணீர் விடும் சும்மா நில்லடா. ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்பை கூடம் வத்த வச்சு காயலா. தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை பொங்கப்பாடு வெள்ளம் போல பாயலா. சரிசி வெட்டி வச்ச செங்கரும் அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். கட்டுக்குயிலு மனசுக்குள்ள
சத்தங்கள் பாடத்த
தவளை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். வந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நானில்லே. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும்தானே உசுர கூட தானே என் நண்பன் கேட்டா வாங்கி கண்ணு சொல்லு. என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின் நட்பை கூட கற்பை போல என்ன சோகமிட்டு சொர்க்கம் தட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.
தினமும் பாரு
கட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான்.
ஆடத்த
தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். மீண்டும் ஒரு நன்றி நாடக ரசிகர்களுக்கும் மாப்பிள்ளை இசைக்கலைஞர்களுக்கும் மாப்பிள்ளை ரஞ்சித் அவர்களுக்குமே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்பொழுதாவது அந்த கோமாளி வாயை திறக்கிறாரா நாராயணா? வீட்டுக்கு இன்னும் நீ போகலையா? இதுக்கு அதான் பிரச்சனை. 22,500க்கு நீ வேலை பார்த்துட்டிய, இன்னும் ஒரு 2,500 தானே, அதோட எனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த கதையிலே கதாபாத்திரம் ஒன்று இருக்கு. இவர் புராணம் படிக்க வேணாம்னோ இதிகாசம் நான் வேணாம்னு சொல்லவே இல்லை. இவர் ராஜபாட்டு போட்டாருன்னா படிச்சிருக்காரு.
ஆ ஆ
நான் என்ன கேட்குறேன், புராணம் படிச்சிட்டீல்ல, ராஜபாட்டு போட்டுட்டீல்ல, இந்த மேடைக்கு உங்களை புக் பண்ணும்போது என்ன சொல்லிருக்கேன்னா, நான் பப்புன்னு வர மாட்டேன், நான் ராஜபாட்டுக்கு வர்றேன் சொல்ல வேண்டியதானே.
ம் ஆமாம் சொல்லணும்.
சொல்லுமா மட்டும் நான் பப்புனுக்கு நான் வர்றேன், ஊர் மக்களை நான் பார்ப்பேன், சிரிக்க வைப்பேன்னா, அப்போ அந்த வேலையை பார்க்கறதுக்கு எதுக்கு நீங்கள் இங்கே வரணும்?
ஆ
ஸோ வந்தாச்சு ஷோ போடணும்ல, போடலை.
ஆமாம்.
நான் கேட்குறேன், இந்த நாடகத்தில் எதுக்கு மாப்பிள்ள பப்புன்னு?
எதுக்கு?
இப்போ நான் நாரதர், எனக்கு இந்த கதையில் வேலை இருக்கு.
ஆமாம். ஆ
என்ன வேலை? முருகன்ட்ட போய் முருகா நான் வள்ளியை தான் முருகா பார்த்தேன், நீங்கள் வேடனா போங்க என்று சொல்வது என் வேலை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் அதை தான் பார்க்க போகிறேன். இப்போ பெட்டிக்கார மாமா, மாமா உங்களுக்கு என்ன மாமா வேலை?
ஆ
சொல்லுங்க, எனக்கு பெட்டி வாங்கிக்கிற வேலை.
என்னது பெட்டி தான் காசிக்கிறீங்க, என்ன வேலை? சுதி அமைச்சு பின்பாடல் வாங்கி பாடுறீங்க. மாமா நடை அமர்த்துறாரு, மாப்பிள்ளை பின்னணி இசை கோர்க்குறீங்க, அன்னை தாய்க்கு நிகரான தாளம். இப்படி நம்ம எல்லாருக்குமே ஒரு வேலை ஒதுக்கப்பட்டிருக்குல்ல,
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலைங்க.
அது மாதிரி இந்த நாடகத்தில் இந்த பப்புனுக்கு என்ன வேலை?
ஆஹா, வீணையை
என்னங்க வேலை?
நகைச்சுவை பண்ண, நகைச்சுவை பண்ணணும்,
உடைச்சு போடாம
ஒரு வருஷத்துக்கு 4 வீணை வாங்குறேன். நகைச்சுவை பண்ணணும், சரி, நோட்டீஸ் வாசிக்கணும்.
நகைச்சுவை நோட்டீஸ் படிக்கணும்.
ஏன் இதெல்லாம் வள்ளி திருமணத்தை மட்டும் தான் நடக்குதா?
ஆமாம். ஆ
மகமாயி நாடகத்தில் வந்து நோட்டீஸ் வாசிக்கிறது இல்லையா? இல்லை அங்கே பப்புன்னு சிரிக்க வைக்கிறது இல்லையா?
வாசிக்கிறாங்க.
இல்லை அங்கே உள்ள பப்புன்னு அழுக வைக்கிறாங்களா?
ஆ
நான் கேட்டது இந்த கதையில் இவருக்கு என்ன வேலை?
என்னங்க வேலை இது?
நேராட்சி மாப்பிள்ள தெரிஞ்சா சொல்லுங்க, நினைக்கிறேங்க நான் சொல்றேன்.
தெரியலைங்க இது என்ன.
எதுக்கு இந்த நாடகத்தில் நான் சொல்றேன் கேட்டுக்குங்க.
ஆ
எதுக்கு தெரியுமா இந்த நாடகத்தில் கள்ளிச்சேரியார போடுறது?
நீங்களே சொல்லுங்க.
ஆ எதுக்கு?
எதுக்கு? நாரதருக்கு எங்களுக்கு சந்தனம் தேய்த்து விடுவதற்காக.
ஆ அப்புறம்
அது மட்டுமா? நாரதர் எங்களுக்கு வீணையை கட்டி விடுவதற்காக.
ஆ அப்புறம்
அது மட்டுமா? எங்களுக்கெல்லாம் பாடும் போது பேசும்போது வேர்த்தால் முகத்தை துடைப்பதற்காக. இதை விட இன்னொரு மிக முக்கியமான வேலை ஒன்று இருக்கு.
ஆ என்ன வேலை?
நாங்களாம் வெளியே தூரம் போனோம்னா யோ துணைக்கு வரணும்யா.
என்ன குண்டிகள் விடுங்கிறீங்களா?
இது மாதிரி எடுபடி வேலைக்கு தான் இந்த நாடகத்தில் பப்புனு.
துணைக்கா? ஆ
நீ இவ்வளவு திமிரு பண்றீன்னா அப்ப எத்தனை புராணங்கள் நீ படிச்சு எத்தனை நாரதரை நீ அசிங்கப்படுத்தி நீ பேர் வாங்கியிருப்ப.
ஆ.
பார்க்குறேன். விரைவாக சந்திக்க வேண்டும். அதற்கு முன்பாக இப்போ விட்டு அந்த பாட்டை எப்பவுமே பாட முடியாது, நேரம் கிடைக்காது. அதனால அப்பா அவர் விருப்பதற்காக இயன்று தெரிந்தவரை இந்த பாடலை பாடிவிட்டு பிறகு சந்திக்கலாம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பதை
வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
பழியேற்றாயடா உன் பழி கொண்டேனடா கர்ணா, உன் பழி கொண்டேனடா.
கர்ணா, உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவள் வகுத்ததடா.
செஞ்சோற்றி கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து,
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா,
வஞ்சகம் கண்ணனடா,
வஞ்சகன் கிருஷ்ணனடா ராதா, வஞ்சகன் ராதா கிருஷ்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி ஏற்க கண்ணனும் பணி செய்வ.
கர்ணா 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 கர்ணா.
மன்னவர் பணி ஏற்க கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவாரடா கர்ணா, உன்னடி தொழுவாயடா கர்ணா, உன் பணி தொழுவாரடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவள் வகுத்ததடா
கர்ணா, வஞ்சகன்
வருவதை எதிர்கொள்ளடா,
வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா.
நன்றி. மனமிறங்கி கைதட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை நாடக ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து கொண்டு காலதாமதம் வருகின்றார் காவலாளி. இத்தனை தடவை சோப்படுத்தல் இருந்தால் போடலையில பாத்துக்க, உடச்சு விடாம யாராக இருக்கலாம் என்று சிந்தித்து பார்த்தால் யார் இவள்?
போடல.
சுந்தரம் நிறைத்து ததும்பும் கொண்டிருந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்ததமும் பொன்னிறந்த மங்கை இவள்.
அந்தரம் இருந்து தேவ துதுபி முழக்கி வந்த
அந்த மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வரும்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைத்து ததும்பும் பொன்சிறந்த மங்கை எந்த உலகுக்கேன் வந்த.